Hello friends, welcome to R T Samayal. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு மிக்ஸ்டு வெஜ் ஃப்ரை தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது கோவக்காய், பீன்ஸு, கேரட் இந்த மூணு காயும் மிக்ஸ் பண்ணி தாங்க செய்ய போகிறேன். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு நீளவாக்கில் கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை போட்டு நல்லா வதக்கிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய் வந்து அந்த எண்ணெயிலே வதங்கணும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. லைட்டாக கையில் தண்ணி எடுத்து தெளித்து விடணும். கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதில் வந்து நம்ம வந்து உப்பு தண்ணி தெளிச்சிருக்க தண்ணியே போதும் வேகறதுக்கு. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்தது சூப்பரான mixed fry veg fry ready ஆயிரும். தேங்காய் துருவல் போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். இது வந்து சாதத்துக்கு வந்து நம்ம போட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு, ரசம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.